اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே கால்நடைகளை அல்லாஹ் எதற்காக படைத்தான், அதன் மூலமாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் கிடைக்கின்ற நன்மைகள் என்ன என்பதை அல் குர்ஆனுடைய 16வது அத்தியாயம் 5 மற்றும் 6வது வசனங்களிலே அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அந்த வசனத்திலே ஒமின்ஹா தஅகுலூன், அந்த கால்நடைகளிலிருந்து நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அப்ப இதுல நம்மளுக்கு என்ன தெரியுது? கால்நடைகளை முறையாக நாம் அறுத்து சமைத்து சாப்பிடலாம். நாம் சாப்பிடுவதற்காகத்தான் அந்த கால்நடைகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதை இந்த வசனம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஆனா இன்னைக்கு சில பேரு கால்நடைகளை, குறிப்பாக உயிரினங்களை அறுத்து புசிப்பது என்பது ஜீவகாருண்யத்திற்கு எதிரான ஒரு செயல், அது ஒரு உயிர்வதை என்றெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காட்சியினை நாம் பார்த்து வருகின்றோம். அவர்களை பார்த்து சில கேள்விகள். கால்நடைகள் மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களும் ஒரு உயிர்தான். குளிர்காலங்களிலே தண்ணீரை கொதிக்க வைத்து நாம் குடிக்கின்றோம். கண்ணுக்கு தெரியாத லட்சக்கணக்கான கிருமிகள், அது உயிர்கள் தானே, அவைகள் அழிக்கப்படுகிறது.
வயல்களிலே தோட்டங்களிலே உரங்கள் போடுகின்றோம், பூச்சிகளை நாம் கொல்லுகின்றோம், அது உயிர் கிடையாதா? இப்படியாக பல வகையான கேள்விகள் அவர்களுக்கு முன்னால் எடுத்து வைக்கப்படுகிறது. அந்த சகோதரர்கள் அதற்கு சரியான முறையிலே பதில் சொல்ல முடியாமல் திணறக்கூடிய காட்சிகளையும் இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அதே நேரத்தில் உயிரினங்களை உணவுக்காக கொல்லுவது மட்டும் உயிர்வதை அல்ல, மாறாக அந்த உயிரினங்களை எல்லாம் பலவாறாக நாம் பயன்படுத்துகின்றோம். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், வண்டிகளிலே பூட்டி அந்த மாடுகளை வண்டிகளிலே மாட்டி அதிகமான பாரங்களை அந்த வண்டிகளை ஏற்றி அந்த வண்டிகளை அந்த கால்நடைகள் தான், அந்த மாடுகள் தான் இழுத்து செல்கிறது. பார்ப்பதற்கே பரிதாபமாக இருக்கும். பல மைல் தூரத்திற்கு 500 கிலோ 600 கிலோ அது எடையுள்ள ஜாமான்களை எல்லாம் அந்த வண்டிகளிலே ஏற்றப்பட்டு அந்த வண்டிகளை மாடுகள் தான் இழுத்து செல்கிறது. அப்ப இதுவெல்லாம் உயிர்வதை கிடையாதா? வயல்களிலே அந்த விளைச்சல் பூமிகளை உழுவதற்காக மாடுகளை ஏர்களிலே பூட்டி மனிதன் பயன்படுத்துகின்றானே, இது உயிர்வதை கிடையாதா? இது போன்ற அடுக்கடுக்கான கேள்விகள். ஆடு மாடுகள் பல வகையிலும் அவைகள் பயன்படுத்தப்படுகிறது. கடவுள்களுக்கு பலியிடுகிறோம் என்ற பெயரிலே அந்த கால்நடைகளை வாயினாலேயே கடித்து அவைகளில் இரத்தங்களை குடிக்கக்கூடிய ஒரு காட்சியினை இன்னைக்கு பல இடங்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். அந்த ஆடு மாடுகள் கதறுகிறது, இதுவெல்லாம் உயிர்வதை கிடையாதா? கன்றுக்குட்டியை தாயிடமிருந்து பிரித்து கன்றுக்குட்டி குடிப்பதற்காக வேண்டியே இறைவனால் தயார் செய்யப்பட்ட அந்த பால்களை எல்லாம் மனிதன் கறந்து கொள்கின்றானே, கன்றுக்குட்டிகளுக்கு அந்த பாலை கொடுப்பதில்லையே, இதுவும் ஒரு வதை கிடையாதா? அந்த கன்றுக்குட்டிக்கு செய்யக்கூடிய துரோகம் கிடையாதா? இதுவெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வெளிநாடுகளுக்கு இறைச்சியை ஏற்றுமதி செய்வதற்காக இந்திய திருநாட்டிலே இறைச்சி கூடங்கள், இறைச்சி தயாரிக்கக்கூடிய இறைச்சியை பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய எத்தனையோ அந்த ஃபேக்டரிகள் இருப்பதை நாம் பார்த்து வருகின்றோமே. அந்த இறைச்சி கூடங்களிலே முறையாக அரிக்கிறார்களா? இல்லையே. நாம அதிகமாக பார்த்து வருகின்றோம். என்ன செய்வாங்க அப்படின்னா, சுத்தியலால் ஓங்கி தலையிலே 4-5 முறை அடிக்கிறார்கள். அந்த மாடுகளின் தலைகளிலே இரும்பு சுத்திகளால் 4-5 முறைகள் அடிக்கிறார்கள். எப்படி இருக்கும்? நம்முடைய தலையில ஒரு சின்ன கல்பட்டு விட்டால் நமக்கு வேதனை வராதா? ஆனால் அந்த மாடுகளை அறுப்பதற்காக, அறுத்து இறைச்சியை ஏற்றுமதி செய்வதற்காக அவர்கள் பயன்படுத்துகின்ற முறை இருக்கிறதே, மோசமான முறை கிடையாதா? சுத்தியலால் ஓங்கி ஓங்கி அடிப்பார்கள். அந்த மாடு கிறங்கி கீழே விழுந்துவிடும், மயங்கி கீழே விழுந்துவிடும். அறுத்தும் அறுக்காமலும் அதன் தோலை உரித்து இறைச்சியை பதப்படுத்தி ஏற்றுமதி செய்கிறார்களே, இது எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு காரியம். இன்னும் சில இடங்களிலே நாம் பார்க்கின்றோம், இதுவெல்லாம் யூடியூப்புகளிலே வரக்கூடிய இந்த வீடியோக்கள். என்ன செய்யறாங்க அப்படின்னா, ட்ரில்லிங் மிஷினை வச்சு தலையில ஓட்ட போடுறாங்க. மூளை பாதிக்கப்படுகிறது, அந்த மாடுகள் மயங்கி விழுகிறது. அதற்கு பின்னால் தோலை உரித்து அந்த இறைச்சியை வெட்டி எடுக்கிறார்களே, இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய மோசடியான காரியங்கள், எவ்வளவு வேதனையான காரியங்கள் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் சில இடங்களிலே பார்க்கின்ற பொழுது அந்த கால்நடைகள் மீது கொதிக்கின்ற தண்ணீரை தூக்கி ஊற்றுகிறார்கள். அந்த கால்நடைகளை எரிகின்ற நெருப்பிலே தூக்கி போடுகிறார்கள். அதை பார்த்து வேடிக்கை பார்க்கிறார்கள், கைகொட்டி சிரிக்கிறார்களே, இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு காரியம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? நீ ஒரு பிராணியை அறுத்து சாப்பிடுவதாக இருந்தால் கழுத்தை முறிப்பதோ அல்லது கழுத்தை ஒரே வெட்டாக வெட்டி துண்டாக ஆக்குவதோ கூடாத ஒரு காரியம். நீ என்ன செய்ய வேண்டும்? ஒரு கோழியை அறுப்பதாக இருந்தால் எதற்கெல்லாம் சீறி பாயக்கூடிய ரத்தம் இருக்குமோ அந்த பிராணிகளை அறுத்துத்தான் சாப்பிட வேண்டும். இரத்தம் கசியுமானால் அவைகளை செத்த பின்னாலும் நாம் சாப்பிடலாம், தானாக செத்தாலும் சாப்பிடலாம். மீன் இருக்கிறது, மீனை நாம் அறுத்தால் இரத்தம் சீறி பாயாது. வெட்டுக்கிளி இருக்கிறது, அதற்கும் இரத்தம் சீறி பாயாது, இரத்தம் கசியத்தான் செய்யும். எனவே வெட்டுக்கிளி, மீன் இந்த இரண்டும் தானாக செத்தாலும் கூட அவைகளை சாப்பிடுவதற்கு இஸ்லாம் அனுமதிக்கின்றது. ஆனால் ஆடு, மாடு, கோழி போன்ற எந்த உயிர் பிராணிகளை அறுத்தால் இரத்தம் சீறி பாயுமோ அந்த பிராணிகளை முறையாக அறுத்துத்தான் சாப்பிட வேண்டும். அல் குர்ஆன் என்ன சொல்லுகிறது? நீ அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கூறிதான் அறுக்க வேண்டும்.
அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கூறி அறுக்கவில்லை என்றால், அல்லது இந்த பிராணி தானாக செத்துவிட்டால், விபத்துக்களிலே அடிபட்டு செத்துவிட்டால் அந்த பிராணிகளை சாப்பிடுவது கூடாது என்று மார்க்கம் சொல்லுகிறது. அதுக்கு என்ன காரணம்? நமக்குள்ள உணர்வுகள் தான் மற்ற பிராணிகளுக்கும் இருக்கும். நம்மளை ஒருத்தர் அடிக்க வரான் அப்படின்னா நம்முடைய உடம்புல வந்து ஒரு ரசாயன மாற்றங்கள் ஏற்படும். சில பேருக்கு வயிறெல்லாம் கலக்கி விடும், மயக்கம் வந்துவிடும். நாம் பயந்து கொண்டு ஓடி விடுவோம், கதறி கதறி விடுவோம், அழுது விடுவோம். ஆனால் அந்த பிராணிகளுக்கும் அதே உணர்வு தான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு பிராணியை பார்க்க வைத்து மற்றொரு பிராணியை அறுப்பது கூடாது என்று சொன்னார்கள். பிராணியை அறுப்பதற்கு முன்னால் அந்த ஆயுதத்தை நல்ல விதமாக தீட்டிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய திருநாமத்தை நாம் கூறி அறுக்க வேண்டும். ஏன் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கூற வேண்டும்? அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கூறுவதின் மூலமாக உள்ளங்கள் அமைதி பெறுகிறது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றார். அப்ப அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கூறினால் உள்ளங்கள் என்று சொன்னால் மனித உள்ளங்கள் மட்டுமல்ல, கால்நடைகளின் உள்ளங்களும் அமைதி பெறும். நம்மளை அறுக்க போறாங்களேன்னு பயந்துட்டு இருக்கும்போது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று கூறினால் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கேட்டவுடன் அந்த பிராணிகள் அமைதியாகிறது. அங்கே ரசாயன மாற்றங்கள் ஏற்படுவதில்லை. நாம பிஸ்மில்லா சொல்லாம அர்த்தம் அப்படின்னா அது கலங்கி போய் இருக்கும், அச்சத்தோடு இருக்கும், ரசாயன மாற்றங்கள் ஏற்படும், இரத்தத்திலே கிருமிகள் கலந்துவிடும், இரத்தத்தில் உள்ள கிருமிகள் இறைச்சிகளிலே கலந்துவிடும். ஆனால் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கூறி அறுத்தால் அந்த உள்ளங்கள் சாந்தி அடைகிறது, அமைதி அடைகின்றது. இஸ்லாம் என்ன சொல்கிறது? அந்த கால்நடைகளை பக்குவமாக படுக்க வைத்து கழுத்தில் 3 நரம்புகள் துண்டிக்கப்படுகின்ற அளவிற்கு வேகமாக அறுத்துவிட வேண்டும். அந்த இரத்த நாளங்கள் அறுக்கப்பட வேண்டும், உயிர் மூச்சுக்கள் முடிச்சுக்கள் அறுக்கப்பட வேண்டும், உணவு குழாயும் அறுக்கப்பட வேண்டும். தலை துண்டிக்கப்படக்கூடாது. மூளை தனக்கு ரத்தம் வரவில்லையே என்று மற்ற உறுப்புகளுக்கு செய்தி அனுப்பும். அப்ப அதனுடைய கை கால்கள் உதறப்படுகின்ற பொழுது இரத்தங்கள் வேகமாக வெளியாகிவிடும். இரத்தங்கள் வெளியாகிவிட்டால் அந்த பிராணிகள் உயிரை இழந்துவிடும். இதுதான் முறையாக அறுத்தல். இதை விடுத்து கதவு இடுக்குகளில் வைத்து அந்த பிராணிகளை சாகடிப்பதோ, கழுத்தை முறித்து சாகடிப்பதோ, தலையில் சுத்திகள் போன்ற இரும்பால் அடித்து அந்த பிராணிகளை சாகடிப்பதோ, அல்லது கொதிக்கின்ற வெந்நீரில் போட்டு சாகடிப்பதோ, எரிகின்ற நெருப்பில் தூக்கி போட்டு அதை சாகடிப்பதோ மார்க்கத்தில் கூடாத காரியம். பல இடங்களிலே நாம் பார்க்கின்றோம், ஒரு மீனை சாகடிப்பதற்காக கொதிக்கின்ற தண்ணீரிலே தூக்கி போடுவார்கள், நெருப்பிலே தூக்கி போடுவார்கள். இதுவெல்லாம் மார்க்கம் அனுமதிக்காத செயல்கள்.
அப்ப கால்நடைகளை அறுத்து சாப்பிடுவதற்காகத்தான் இறைவன் நமக்கு படைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அதில் இன்னும் அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கின்றது. இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல் குர்ஆன் கூறுகின்ற கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கூட அது மனித குலத்திற்கு பயனுள்ள கருத்துக்களாகத்தான் இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்றைக்கு ஜீவகாருண்யம் பேசக்கூடியவர்களும் ஒளிவு மறைவாக மறைவான இடங்களுக்கு சென்று அதே மாமிசங்களை புசிக்கக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். சூப்பு குடிக்கிறாங்க, அந்த எலும்புகள் போடப்படுகிறது. அந்த எலும்புகள் எப்படி வந்தது? தயாரிக்கப்படுகிறதா? ஒரு பிராணியை அறுத்துதானே எலும்புகள் வெளியே வருகிறது. அப்ப ஜீவகாருண்யம் பேசக்கூடியவர்கள் அவர்கள் மட்டன் சாப்பிடுவது கூடாது, சிக்கன் சாப்பிடுவது கூடாது, அதே நேரத்தில் பீஃப் சாப்பிடுவது கூடாது, மீன் சாப்பிடுவது கூடாது. ஏன்? நவீன காலத்தில் காய்கறிகளுக்கும் அந்த பயிர்களுக்கும் உயிர் இருப்பதாக கண்டுபிடிக்கின்றார்களே. அப்ப நீ கத்திரிக்காவை சாப்பிடக்கூடாது, வெண்டைக்காவை சாப்பிடக்கூடாது, அதுக்கும் உயிர் இருக்கிறது. செடியிலிருந்து பிடுங்குவதாக இருந்தால் ஒரு உயிரைத்தானே நாம பறிக்கின்றோம், ஒரு உயிரைத்தானே வதை செய்கின்றோம். இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் ஒரு பொருளை எந்த நோக்கத்திற்காக படைத்தானோ அந்த நோக்கத்தில் பயன்படுத்துவதில், முறையாக பயன்படுத்துவதிலே எந்த விதமான தவறும் கிடையாது என்பதை இஸ்லாம் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் இது குறித்து வரக்கூடிய வாரங்களில் பார்ப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.